Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. அரிசி மாவும் வாழைப்பழமும் இருந்தால் ஒரு சுலபமான டேஸ்டான அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான Evening snack recipe. இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகம் தேவைப்பட்டால் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இந்த நெய் லேசாக சூடானதும் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. இந்த தேங்காயை நெய்லேயே லேசாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் நல்லா பழுத்த ஒரு பெரிய வாழைப்பழத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா நெய்லேயே வதக்கி விட்டுக்கங்க. அவ்வளவுதான், வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் நாம் கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு துளி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெள்ளைப்பாகு நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு பாகு கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவையாக சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பு குறைச்சி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த சமயத்தில் நாம் வதக்கி வச்ச வாழைப்பழம் தேங்காயை சேர்த்துக்கங்க. இதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க.
எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் வாழை இலையை லேசாக அனலில் காட்டி வாட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை சின்னதாக நாம் வேர்க்கடலை பொட்டணம் மடிக்கிற மாதிரி மடித்து இந்த மாதிரி ஒரு டூத்பிக் இல்லைன்னா குச்சி வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. கலந்து வச்ச மாவை இதில் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் வாழை இலையில் வச்சு இந்த மாதிரி செஞ்சுக்கங்க. கோன் மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக வாழை இலையில் கொழுக்கட்டை மாதிரி லேசாக மடித்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு இட்லி பானையில் வச்சு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிஷமாவது நல்லா வேகணும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா வாழை இலை மணத்தோட சூப்பராக ரெடி ஆகிருக்கும். லேசாக ஆறுனதுக்கப்புறம் இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ரெசிபி. இதை ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.